வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன், செய்தி தொகுப்பாளர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். சஜித்தின் புதிய கூட்டணி, எட்டு கட்சிகள்இணைவு. உயர் நீதிமன்றின் அதிரடி உத்தரவு, மனுக்கள் நிராகரிப்பு. நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த உற்சவம். ஹெலிகாப்டர் விபத்து, ஐவர் உயிரிழப்பு. தொடர்வன இலங்கை செய்திகள். எதிர்க்கட்சி தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவருமான sajith premadasa தலைமையில் உருவாக்கப்பட்டுள்ள புதிய கூட்டணியான ஐக்கிய மக்கள் கூட்டமைப்பில் நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் எட்டு கட்சிகள் இணைந்துள்ளன. இந்த கட்சிகளுடன் உடன்படிக்கை கைச்சாத்திடும் நிகழ்வு இன்று வியாழக்கிழமை கொழும்பு சுகததாச உள்ளக விளையாட்டரங்கில் இடம்பெற்றது. பிளவுபடாத ஐக்கிய நாட்டிற்குள் சகலருக்கும் சம உரிமை கிடைக்க வேண்டும் என்ற கோட்பாட்டின் பிரகாரம் இந்த உடன்படிக்கை கைச்சாத்திடும் நிகழ்வு இடம்பெற்றது. ஜனநாயக மக்கள் முன்னணி, மலையக மக்கள் முன்னணி, தொழிலாளர் தேசிய முன்னணி, ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ், சுதந்திர மக்கள் சபை, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தயாஸ்ரீ ஜெயசேகரவின் தரப்பு உட்பட எட்டு கட்சிகள் கூட்டணியின் பிரதான பங்காளிகளாக உள்ளன. அதேபோன்று நாடாளுமன்றத்தில் சுயாதீனமாக இயங்கும் எம்பிக்களும் பல்வேறு சிவில் அமைப்புகளும் தொழிற்சங்கங்களும் ஐக்கிய மக்கள் கூட்டமைப்பில் இணைந்துள்ளன. மன்னார் சதோச வளாகம் மனித புதைக்குழி பகுதியின் ஸ்கேனர் இயந்திரங்களை கொண்டு பரிசோதனை மேற்கொள்ளுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. புதைக்குழி தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்டிருந்த வழக்கு மன்னார் நீதவான் நீதிமன்றில் நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பேராசிரியர் ராஜ் சோமதேவ தலைமையில் இந்த பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அத்துடன் ஏற்கனவே அங்கு மீட்கப்பட்ட மனித எச்சங்களை கொண்டு உயிரிழந்தவர்களின் வயது உள்ளிட்ட விவரங்களை ஆராயுமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். அத்துடன் இந்த வழக்கு தொடர்பான மேலதிக விசாரணைகள் எதிர்வரும் அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி வரையில் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. பாடசாலைகளின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் தற்போது வெற்றிடமாக உள்ள பாடசாலை காவலாளிகள் பதவிக்கு விரைவில் ஆட்சேர்ப்பை மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். அந்த வகையில் பாடசாலைகளின் கல்விசாரா ஊழியர்கள் தரத்தில் இந்த காவலாளிகள் நியமனங்களை முன்னெடுக்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
நாடளாவிய ரீதியில் உள்ள பாடசாலைகளில் நிலவும் கல்விசாரா ஊழியர்கள் மற்றும் காவலாளிகளுக்கான தட்டுப்பாடு தொடர்பில் மாத்தறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் டலஸ் அழகப்பெரும நேற்று சபையில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அமைச்சர், பாடசாலை கல்விசாரா ஊழியர்களை உதவியாளர் சேவையாக பெயரிட்டுள்ளதுடன் பாடசாலை கல்விசாரா ஊழியர்களுக்கான தேசிய கொள்கை ஒன்று தயாரிக்கப்பட்டு வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். பம்பலப்பிட்டி பிரதேசத்தில் வசித்து வந்த கோடீஸ்வரர் வர்த்தகரான மொஹமட் ஷியாம் என்பவரை இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு கடத்தி சென்று கொலை செய்த குற்றச்சாட்டில் மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்த முன்னாள் பிரதி பொலிஸ் மா அதிபர் வாஸ் குணவர்த்தன மற்றும் அவரது மகன் ரவீந்திர குணவர்த்தன உள்ளிட்ட ஆறு பேருக்கு கொழும்பு மேல் நீதிமன்றத்தின் மூவர் அடங்கிய நீதிபதிகள் அமர்வால் வழங்கப்பட்ட மரண தண்டனையை உயர்நீதிமன்றம் இன்று உறுதி செய்துள்ளது. வாஸ் குணவர்த்தன மற்றும் ஏனைய பிரதிவாதிகள் தம்மை அந்த தண்டனைகளிலிருந்து விடுவிக்குமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட மேன்முறையீட்டு மனுக்களை உயர் நீதிமன்றம் நிராகரித்து இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளது. நீண்ட பரிசீலனைக்கு பிறகு உயர் நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியதுடன் மரண தண்டனை உறுதி செய்யப்பட்ட குற்றவாளிகளில் ஒரு உப போலீஸ் பரிசோதகரும் மூன்று போலீஸ் கான்ஸ்டபிள்களும் அடங்கியுள்ளனர். தங்கொடுவ புச்சம்பல பிரதேச வீடொன்றில் பரவிய தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த வீட்டின் உரிமையாளர் தீயில் விழுந்து மின்சார வயர்கள் சிக்கி மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வன்னியாராச்சி பத்திரன ஹெல தங்கொடுவ புச்சம்பல பகுதியைச் சேர்ந்த லஹிரு மதுசங்க என்ற இருபத்தி ஆறு வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். தீ விபத்து தொடர்பில் உயிரிழந்தவரின் மனைவி வழங்கிய வாக்குமூலத்தின் பிரகாரம் கோஸ்வத்தை போலீசார் இருபத்தி நான்கு மணித்தியாலங்களின் பின்பு தீப்பரவலுக்கு காரணமான சந்தேக நபர்களை கைது செய்துள்ளனர். நாட்டின் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பொருளாதார நெருக்கடிக்கு பின்னர் புதிய தனியார் நிறுவனங்களது தமது பதிவுகளின் எண்ணிக்கையை ஆண்டிற்கு ஆண்டு கணிசமான அதிகரிப்பை பதிவு செய்து வருவதாக நிறுவன பதிவாளர் திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ புள்ளிவிவர அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டின் முதல் ஆறு மாத காலப்பகுதியில் பன்னிரண்டாயிரத்து அறுநூற்றி ஐம்பத்தி ஒரு புதிய வணிக நிறுவனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் இதே காலப்பகுதியில் பத்தாயிரத்து ஐநூற்றி இருபது புதிய நிறுவனங்களும் கடந்த ஜூன் மாதத்தில் மாத்திரம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி ஒன்பது புதிய நிறுவனங்களும் பதிவு இடம்பெற்றுள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொருளாதாரம் தொடர்ந்து மீண்டு வருவதால் தொழில் முனைவோர் மத்தியில் நம்பிக்கை ஏற்பட்டு வருவதாக அந்த தரவின் அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்படுகின்றது.
உத்தியோகத்தர் சேவைகள் தொடர்பான சட்டமூலத்தை தன்னிச்சையாக வெளியிட்ட வர்த்தமானிக்கு எதிர்ப்பு தெரிவித்து தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடவுள்ளதாக கிராம உத்தியோகத்தர் தொழிற்சங்க கூட்டணி தெரிவித்துள்ளது. இதன்படி எதிர்வரும் திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் சேவை நடவடிக்கைகளிலிருந்து விலகுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அகில இலங்கை சுதந்திர கிராம சேவை உத்தியோகத்தர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் எம் கே ஜி ஜெகத் சந்திரலால் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் தமது தொழில்சார் நடவடிக்கையால் தேர்தல் நடவடிக்கைகளுக்கு இடையூறு ஏற்படாதெனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவ பெருவிழா நாளை கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ள நிலையில் சம்பிரதாயபூர்வமாக கொடியேற்றத்திற்கான கொடிச்சீலை எடுத்து வரும் நிகழ்வு இன்று இடம்பெற்றது. செங்குந்தர் பரம்பரையினால் நல்லூர் ஆலய கொடியேற்றத்திற்கான கொடிச்சீலை சம்பிரதாயபூர்வமாக ஆலயத்தில் ஒப்படைக்கப்படுவது பாரம்பரிய வழக்கமாகும். அந்த வகையில் கல்வியங்காடு பகுதியில் அமைந்துள்ள கொடிச்சீலை உபகாரரின் வீட்டிலிருந்து கொடிச்சீலை யாழ் சட்டநாதர் சிவன் ஆலயத்திற்கு அருகிலுள்ள வேல்மடன் முருகன் ஆலயத்திற்கு எடுத்து வரப்பட்டு அங்கு விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து ஆலய வெளிவீதி வலம் வந்து சுப நேரத்தில் கொடிச்சீலை நல்லூர் ஆலய பிரதம குருக்களிடம் கையளிக்கப்பட்டது. நாளை காலை பத்து மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகும் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் மகோற்சவ பெருவிழா தொடர்ந்தும் இருபத்தி ஐந்து நாட்கள் இடம்பெறவுள்ளது. நல்லூரில் உள்ள செங்குந்த மரபினர் வருட வருடம் கொடியேற்றத்திற்கான கொடிச்சீலையை வழங்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வன உலகச் செய்திகள். உக்ரைன் படையினர் கருங்கடலின் வடக்கு பகுதியில் மேற்கொண்ட ஊடுருவல் தாக்குதலில் ரகசிய படையினர் பலர் கொல்லப்பட்டதுடன் அவர்களது இராணுவ உபகரணங்களும் அழிக்கப்பட்டதாக உக்ரைன் பாதுகாப்பு புலனாய்வு அமைப்பு தெரிவித்துள்ளது. நேற்று இரவு இந்த அதிரடி தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதன்போது ரஷ்ய படையினரின் கவச வாகனங்கள், இலத்திரனியல் போர் உபகரணங்கள் அழிக்கப்பட்டு ரஷ்ய படைக்கு பெரும் சேதம் விளைவிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நேற்று ஊடுருவல் தொடங்கியதிலிருந்து குறைந்தது ஐந்து பொதுமக்கள் கொல்லப்பட்டதாகவும் முப்பத்தி ஒரு பேர் காயமடைந்துள்ளதாகவும் அவர்களில் ஆறு குழந்தைகள் அடங்குவதாகவும் ரஷ்ய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த தாக்குதல்களால் இராணுவ உபகரண கிடங்கு ஒன்றில் தீ பரவியுள்ளது. மேலும் பல மணி நேர தாக்குதல்களும் இடம்பெற்றுள்ளதாகவும் பதிவாகியுள்ளது. இந்நிலையில் அபாய பகுதிகளில் உள்ள மக்களை தற்காலிகமாக வெளியேற்ற அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன.
அமெரிக்காவைச் சேர்ந்த பிரபல கணினி தயாரிப்பு நிறுவனமான டெல் அதன் விற்பனை பிரிவிலிருந்து பன்னிரண்டாயிரத்து ஐநூறு ஊழியர்களை பணி நீக்கம் செய்துள்ளது. செயற்கை நுண்ணறிவு மற்றும் நவீன தொழில்நுட்பத்தில் முதலீடு செய்யவுள்ளதால் இத்தனை பேரையும் பணி நீக்கம் செய்துள்ளதாக அந்நிறுவனம் விளக்கம் அளித்துள்ளது. கடந்த ஆண்டு சுமார் பதிமூவாயிரம் ஊழியர்களை டெல் நிறுவனம் பணி நீக்கம் செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நேபாள தலைநகர் காத்மண்டுவில் வடமேற்கு மலைப்பகுதியில் நேற்று ஹெலிகாப்டர் ஒன்று விபத்திற்குள்ளானதில் அதில் பயணம் செய்த ஐந்து பேரும் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. விபத்திற்குள்ளான இடத்திலிருந்து ஒரு பெண் மற்றும் நான்கு ஆண்களின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளது. யூரோகாப்டர் ஏ எஸ் முன்னூற்றி ஐம்பது என்ற ஹெலிகாப்டர் காத்மாண்டு சர்வதேச விமான நிலையத்திலிருந்து உள்ளூர் நேரப்படி மதியம் ஒன்று ஐம்பத்தி நான்கு மணிக்கு சைப்ருபேஷி நகரத்தை நோக்கி புறப்பட்டதில் புறப்பட்டு மூன்று நிமிடங்களில் ஹெலிகாப்டர் தொடர்பை இழந்ததாக நேபாளத்தின் சிவில் விமான போக்குவரத்து ஆணையத்தின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. ஒலிம்பிக் இறுதிப் போட்டியின் போது தகுதி நீக்கம் செய்யப்பட்ட இந்திய மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகட் மல்யுத்த போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். இன்று வியாழக்கிழமை அதிகாலை விடுத்துள்ள டுவிட்டர் பதிவில் அவர் தனது ஓய்வை அறிவித்துள்ளார். வினேஷ் டுவிட்டர் பதிவின் மூலம் தனது தாயிடம் மன்னிப்பு கோரியிருந்தார். மேலும் மல்யுத்தம் வெற்றி பெற்றதாகவும் எனினும் தான் அதில் தோல்வி அடைந்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். உங்கள் கனவுகள் என் பலம் அனைத்தும் சிதைந்துவிட்டன. மேலும் என்னிடம் பலம் இல்லை. ஆகவே தயவு செய்து என்னை மன்னியுங்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை பாரிஸ் ஒலிம்பிக்கில் பங்கேற்றிருந்த வினேஷ் போகத் நேற்று முன்தினம் இரவு நடைபெற்ற மல்யுத்த பெண்கள் ஐம்பது கிலோ எடை பிரிவிற்கான அரையிறுதிப் போட்டியில் கலந்து கொண்டிருந்தார். இந்த போட்டியில் வினேஷ் போகத் கியூபா வீராங்கனையான ஹுஸ்மானை ஐந்திற்கு பூஜ்ஜியம் என்ற புள்ளிக்கணக்கில் வீழ்த்தி அபார வெற்றி பெற்றார். இந்த வெற்றியின் மூலம் ஒலிம்பிக் மல்யுத்த பெண்கள் ஐம்பது கிலோ எடை பிரிவில் இந்தியாவின் வினேஷ் போகத் இறுதிப் போட்டிக்கு முன்னேறினார். இதன் மூலம் இந்தியாவிற்கு குறைந்தபட்சம் வெள்ளி பதக்கம் உறுதியாகிவிட்டது. எனினும் இறுதிப் போட்டி நேற்று நடைபெற்றிருந்த நிலையில் திடீரென அவர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருந்தார். வினேஷ் போகத் உடல் எடை சில கிராம் வரை கூடியிருந்ததாக குறிப்பிட்டு அவர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை ஆறு இருபத்தி ஐந்திற்கு எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி நியூட்டி பக்கத்துடன். வணக்கம்.